டேய், அவ பார்க்க தான்டா அழகா இருப்பா, ஆனா கேரக்டர் டெரர்.
நம்ம ஹஸ்பண்ட செல்லமா சிக்கு வாங் வாடா போடான்னு கூப்பிடுவோம்.
நீங்க உங்க கணவரை வாடா போடாலாம் கூப்பிட மாட்டீங்களா?
தனியா எப்பயாவது கூப்பிட்டுருக்கோம் சார்.
சும்மா
நீங்க வீட்டுக்கு முதல்ல வந்தால் இவங்க அடுத்து வந்தாள் தான். எனக்கு இந்த கண்டிஷன் இருந்துச்சு, இவங்களுக்கு இது இல்ல. அதை நினைச்சா எனக்கு கோவமா வருது.
என்னடா ட்ரெண்டே மாறுது.
காலையில எந்திரிச்சு கோலம் போடுறது, நேத்துக்கு இந்த சமைக்கல் வர்றது, டைமிங்க்கு வந்து பண்றது.
உங்களுக்கு இதெல்லாம் கண்டிஷன் இருந்துச்சு, இந்த கண்டிஷன் அவங்களுக்கு போடல.
அவங்களுக்குலாம் கிடையாது.
அதை வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நமக்கு முன்னாடி 4 பேர் இருக்காங்க சார், அவங்களே செஞ்சிருவாங்க.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? எல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
நம்ம போய் அங்கங்க டச் அப் பண்ணிட்டு நல்ல பேர் எடுத்துட்டு வந்துடுறது சார்.
இல்ல அது கூட செய்யற ஆள் மாதிரி தெரியல உன்னை பார்த்தா.
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார், எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
வந்துட்டாயா வந்துட்டாயா.
எல்லோரும் தயாராக இருக்கிறீர்களா?
90s மருமகள்கள் இவங்களாம் அந்த வீட்டினுடைய மூத்த மருமகள்கள். இன்னொருத்தங்க 2K மருமகள்கள், இளைய மருமகள்.
என்ன பண்ண போறானோ? அப்படி ஐயனாரே குலதெய்வமே, உன் பிள்ளைய கூடயே இருந்து காப்பாத்துப்பா.
இவங்களை பாக்குறப்ப இது பூமர்ரா அப்படின்னு தோணும்.
இனிமே இந்த ஊர்ல ஒத்தனை கூட நிம்மதியா தூங்க விட மாட்டேன்டா. வைக்கிறேன்டா ஆப்பு.
காலையில ஏர்லி மார்னிங் சீக்கிரமா எந்திரிச்சிருவாங்க. ஹஸ்பண்ட் ஆபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றது.
ஏமா புருஷனை ஆபீஸ்க்கு அனுப்புறது, குக் பண்றது எல்லாமே இப்ப பூமர்ல வந்துருச்சா?
செம்ம காமெடி இல்ல?
நம்ம ஹஸ்பண்ட செல்லம்மா சிக்கு வாங் வாடா போடான்னு கூப்பிடுவோம்.
அடா தேனடா.
அவங்க அந்த மாதிரி கூப்பிட மாட்டாங்க.
நீங்க உங்க கணவரை வாடா போடாலாம் கூப்பிட மாட்டீங்களா?
அந்த குடுமையை வாயால எப்படின்னே சொல்லுவேன்.
தனியா எப்பயாவது கூப்பிட்டுருக்கோம் சார்.
ஏன்டா சிரிக்கிற?
டேய் வாடா, ஏய் போடா.
யாராவது ரிலேஷன் வீட்டுக்கு வராங்கன்னா உடனே ஓடி போய் அவங்க வரது 5 மினிட்ஸ் 10 மினிட்ஸ் முன்னாடி வெளிய நின்னுருவாங்க. கேட் வாசல்ல வாங்க வாங்கன்ற மாதிரி நின்னுட்டு இருப்பாங்க.
சூப்பர்.
ரொம்ப பிடிக்கும் வரவே இருக்கிறது. நான் எப்பவுமே யார் வந்தாலுமே வந்து வீட்டு வாசல் வரைக்கும் நின்னு வழி அனுப்பி வச்சுட்டு தான் வருவேன்.
அற்புதம் ஆவாரம்.
நான் முன்னாடியே எல்லா ப்ரிப்பரேஷன்ஸும் பண்ணி வச்சிருவேன். அவங்க வந்தோடனே போட்டு நம்ம டீ போட்டுக்கலாம். அப்புறமா போய் மேடம் உள்ள இருந்து அழைச்சிட்டு வரணும்.
சாம்பார் ஆப்பு எனக்கு.
அவங்க ரிலேட்டிவா தான் இருக்கும், உங்க சைடு கூட கிடையாது.
அந்த நேரத்துல தங்கச்சி என்ன பண்ணுவாப்ல?
தங்கச்சி உள்ள ரூம்ல உட்கார்ந்து இருப்பாங்க.
குறும்பு குறும்பு, அந்த விளையாட்டுத்தனம் போகவே இல்லப்பா.
நான் வந்து உள்ள இருக்கனால என்ன சொல்லுவாங்க, நீ என்ன சோம்பேறியா இருக்க இப்படி, அவ பாரு எப்படி கூப்பிடுறா. ரிலேட்டிவ் தான் நான் வரவேற்பேன்.
அதுதான் ஓவர் பில்டப்பா இருக்க மாதிரி இருக்கு.
என்னடா சொன்னா எலி குஞ்சு பயல.
உங்க வீட்டுக்கார் ஃபர்ஸ்ட் இயர்ல ஒரு வேலண்டைன்ஸ் டே வந்திருக்கும்ல, அப்ப என்ன பண்ணாரு உங்க வீட்டுக்காரரு?
வெளியே போகணும்னு சொல்லி கூப்பிட்டு போனாங்க.
சூப்பர்.
எனக்கு எதுக்கு வாட்ச் பாக்குறீங்கன்னா, உனக்கு தான் வாங்க வந்திருக்கேன்னா அது எனக்கு ஒரு சர்ப்ரைஸா இருந்தது ஃபர்ஸ்ட் டைம் பண்ணோனே.
பில்டப் பண்றணும், பீலா விடணும், அது முக்கியம் இல்ல. நம்ம எது பண்ணாலும் இந்த உலகம் நம்மள உடனே உத்து பார்க்கணும்.
இதெல்லாம் பண்ணாதான் உங்க மேல ஒரு அன்பு செலுத்துறாருன்னு உங்களுக்கு தெரியுமா? இல்லாட்டி பண்ணாட்டி தெரியுமா?
பண்ணாமலே தெரியும்.
அவர் அன்பு செலுத்துறா எனக்கு தெரியும். இதுக்கு ஒரு வாட்ச் வாங்கி கொடுத்து மெனக்கெட்டு வெளியில கூட்டிட்டு போயிட்டு அது பில்டப்பா இல்ல.
ஓஹோ, ரெண்டு ஊருக்காரனுக்கு சண்டை இழுத்தோட பாக்குறியா நீ?
சொந்தக்காரங்க வர்றப்ப வாசல் வரைக்கும் போயிட்டு வாங்க வாங்க அப்படின்னு கூப்பிடுறது மட்டும் ஏன் பில்டப்பா தெரியுது?
அசந்தா ஆப்படிக்கலே குறியாருங்க எல்லாரும்.
இந்த புள்ள வாசல்ல வரைக்கும் கொண்டாந்து விட்டுட்டு ஏய் அப்ராணி, அது உங்க சொந்தக்காரங்கள்ட்ட ஸ்கோர் பண்றாப்ல அண்ணி.
அதுங்க சூதுவா தெரியாம வளர்ந்துட்டு என்ன பண்ண சொல்றீங்க?
அந்த விவரம் தெரியல உங்களுக்கு.
நம்ம எங்கனாச்சும் கோவிலுக்கு அந்த மாதிரி போகணும்னா கொஞ்சம் மாடர்னா போவோம்.
என்ன அவ்வளோ பெரிய அப்பா டாக்கரா?
நார்மலா சொல்லும் போது என்ன சொல்லுவாங்க, கோயிலுக்குலாம் போறப்ப ட்ரெடிஷனலா போவோம் அப்படின்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன். எடுத்த உடனே நாங்க கோயிலுக்குலாம் போறப்ப மாடர்னா போவோம்.
இதெல்லாம் எப்படின்னு
எல்லாம் தொலைநோக்கு பார்வையோட போகணும்டா.
அந்த மாதிரி ட்ரெஸ்ஸிங் சென்ஸ்லங்க சார், கோவிலுக்கு போனா மாடர்ன் ட்ரெஸ்ல போக கூடாது அப்படி சொல்றாங்க.
கொஞ்சம் ஓவரா தான் போய்கிட்டு இருக்கோமோ? போவோம்.
நீங்க ஏன் அவங்களுடைய உடையெல்லாம் பத்தி பேசுறீங்கன்னு கேக்குறாங்க.
மாமியார் சொல்றதை நான் அவங்க கிட்ட சொல்லுவேன்.
சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேன்னு உலகமெல்லாம் அள்ளி தெளிச்சிட்டீடா.
நீ வந்து இப்போ போற மாதிரியே அவளையும் கொஞ்சம் ட்ரெஸ் பண்ண சொல்லு. அதாவது என்ன தூண்டி விட்டுட்டு அவங்க சேஃப் ஜோன்ல உட்காந்துருவாங்க.
அதெல்லாம் அட்ஜஸ்ட் பண்ணிக்க மாமா, கொஞ்சம் அப்படி இப்படின்னு இருக்கத்தான் செய்யும்.
இந்த காலத்துல பெண் நிறைய வந்துருச்சு சார். ஆனா அவங்க எங்க போனா பணமா செலவு பண்ணணும்னு விரும்புறாங்க.
அட பாவி, என்னடா சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு.
கையில இருந்தாதான் தெரியும் எவ்வளவு போகுது வருதுன்னு, அதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க.
புதிதாக ஒன்றை வருகிற போது அதை பயன்படுத்துவது மாடர்னிட்டி நினைக்கிறோம். இல்ல,
டேய் உனக்கு வேணும்டா, உனக்கு இது வேணும் இன்னும் வேணும், உன் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும்டா.
அதை பயன்படுத்தலாமா வேணாமான்னு சிந்திக்கிற ரேஷனல் ஐடியா இருக்குல்ல, அதான் மாடர்னிட்டி.
வில்லங்கத்தை விலை கொடுத்து வாங்கி டெக்கரேட் பண்ணி கூட்டி வந்திருக்காங்களே.
நீங்க வீட்டுக்கு முதல்ல வந்தால் இவங்க அடுத்து வந்தாலும் தான். எனக்கு இந்த கண்டிஷன் இருந்துச்சு, இவங்களுக்கு இது இல்ல. அதை நினைச்சா எனக்கு கோவமா வருது.
என்னடா ட்ரெண்டே மாறுது.
காலையில எந்திரிச்சு கோலம் போடுறது, நேத்துக்கு இந்த சமைக்கல் வர்றது, டைமிங்க்கு வந்து பண்றது.
உங்களுக்கு இதெல்லாம் கண்டிஷன் இருந்துச்சு, இந்த கண்டிஷன் அவங்களுக்கு போடல.
அவங்களுக்குலாம் கிடையாது.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
நமக்கு முன்னாடி 4 பேர் இருக்காங்க சார், அவங்களே செஞ்சிருவாங்க.
இதெல்லாம் என்ன நியாயம்? அநியாயமா இல்ல? எல்லாம் உங்களுக்கு அடுக்குமா?
நம்ம போய் அங்கங்க டச் அப் பண்ணிட்டு நல்ல பேர் எடுத்துட்டு வந்துடுறது சார்.
இல்ல அது கூட செய்யற ஆள் மாதிரி தெரியல உன்னை பார்த்தா.
உங்களை யாராலையும் ஏமாத்தவே முடியாது சார், எல்லாத்தையும் கரெக்டா கண்டுபிடிச்சிருங்க சார். You are great.
மாமனாருக்கு நிகரா உட்கார கூடாதுன்னு சொல்லுவாங்க.
உன்னை தலை குனிஞ்சு நடான்னு சொல்லல, தலகணத்தோட நடக்க வேணான்னு தான் சொல்றேன்.
நான் தெரியாதனமா முதல் தடவை கல்யாணமான புதுசுல உட்காந்துட்டேன். மாமியார் பிடிச்சு திட்டினாங்க.
உன்னை பேச வேணான்னு நான் சொல்லல, ஆனா மத்தவங்க மனசு புண்படாம பேசுன்னு தான் சொல்றேன்.
ஆனா எனக்கு அடுத்து அவங்க சின்ன மருமக வந்தாங்க, கால் மேல கால் போட்டு உட்காந்துருக்காங்க. அப்பயும் என் மாமியார் எதுவும் சொல்லல,
கேட்கல.
இதுக்கு முன்னால ஒரு அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
தலை குளிச்சுட்டு தலையில வந்து துண்டு கட்டிட்டு தான் கீழே வரணும், இல்லைன்னா முடி கீழே உதிரும் அப்படி சொல்லுவாங்க. அவங்களுக்குலாம் அந்த கண்டிஷனே கிடையாது சார்.
இங்க படுத்துற நிமிஷம்னால தாங்க முடியலையே.
இல்ல நான்லாம் 7 மணிக்கு எந்திரிக்கணும்னு சொல்லுவாங்க. அவங்க 11 மணிக்கு எந்திரிச்சிருந்தாலும் மேடம் ஒண்ணுமே கேட்க மாட்டாங்க.
துக்கம் தொண்டை அடிச்சு பஸ்ட் அவுட் ஆகி வெளியே வருது.
இந்த வீட்டோட கண்டிஷன் எதுங்கிறாங்க அவங்க. நீங்க எப்படி அதெல்லாம் கடந்தீங்க?
நான் கண்டுக்க மாட்டேன் சார் எதையுமே.
So simple.
I am the happiest man in the
நீங்க என்னைக்காவது 10 மணிக்கு தூங்கி இருக்கீங்களா?
நோ சார், கனவுல கூட தூங்குனது இல்ல சார்.
கனவுல கூட தூங்குனது இல்ல.
தூங்குனது இல்ல சார்.
இங்க இருக்கிறது வெள்ள மனசுங்க.
நீங்க 6 மணிக்கு எந்திரிச்சீங்க, அவங்க தூங்கிட்டு இருக்காங்க, எழுப்ப வேண்டியதானே?
நம்ம எழுப்புனா அவங்க தான் தூங்கிட்டு இருக்காங்களே, நீ எதுக்கு அவங்கள போய் டிஸ்டர்ப் பண்ற அப்படின்ற மாதிரி ஒரு பேச்சு வரும்.
சம்பவம், நீ அழுவ கூடாது, அழுவ கூடாது.
நாங்க ரெண்டு பேருமே தூங்கிடுவோம். அதனால அவங்க பையனை டிஸ்டர்ப் பண்ண கூடாது, என்ன டிஸ்டர்ப் பண்ண மாட்டோம்.
ஐயோ, நான் என்ன செய்வேன்?
இந்த பொண்ணு ரொம்ப சுதானமா இருந்திருக்காப்ல. நீங்க என்ன எழுப்பி விட்டீங்க, நான் உன் புள்ளைய எழுப்பி விட்டுருவேன்.
Correct sir.
யோ யோ யோ, ஏன் உனக்கு இவ்வளவு சந்தேகம்?
என்னைக்காவது அசந்து போய் 10 மணி வரைக்கும் தூங்கிடுறீங்க, முழிச்சு பார்த்தா எவ்வளவு பதட்டமா இருக்கும், எவ்வளவு கில்ட்டியா இருக்கும்.
டேய், இதெல்லாம் எங்கடா உட்கார்ந்து எழுதிட்டு வர்றீங்க? இவ்வளவு வச்சுக்கிட்டு இங்கேயே வேலை பாக்குற, பேசாம அரசியல்வாதியா போக வேண்டியதானே?
சார், பொங்கல் அன்னைக்கு நைட்லாம் கொஞ்சம் வேலை பார்த்தனால தலைவலிக்குன்னு சொல்லிட்டு தூங்கிட்டேன். நான் எந்திரிச்சு பாக்குறேன், பானை அடுப்புல வந்து உட கொதிச்சுக்கிட்டு இருக்கு.
கொஞ்சம் எத்தனை மணிக்கு எந்திரிச்சிங்க இன்னைக்கு?
அதுவும் 6 மணிக்கு எந்திரிச்சிட்டேன்.
ஓ, 6 மணிக்கு எந்திரிச்சதுக்கே எவ்வளவு கில்ட்டி.
உனக்கு இருந்தாலும் வெளித்தர ரொம்ப ஜாஸ்திப்பா.
நீங்க ஒரு 10 மணிக்கு எந்திரிச்சு வரல எவ்வளவு ரிலாக்ஸா இருக்கும்?
நார்மலா சார்.
நல்லா இருக்கும்.
உள்ளுக்குள்ள உறுத்தல பொறம்போ.
என்னைக்காவது 6 o'clock எந்திரிச்சா எவ்வளவு கில்ட்டியா ஃபீல் ஆகுது?
அப்படியே உட்கார்ந்துருவேன் சார்.
ஆளை பார்த்தா டம்மி பீஸா இருக்க, பயங்கரமான ஆளா இருக்கேடா.
சீர் சனத்தெல்லாம் வந்து யாராச்சும் ஏதாவது ஃபெஸ்டிவல்னா ஃபங்க்ஷன்னா உங்களுக்கு இப்படிலாம் நம்ம பண்ணணும்னு சொல்லி கொடுப்பாங்க. இந்த மூத்த மருமகளா இருக்கிறோமே நம்ம சொல்லிட்டு நம்ம அதுக்காகவாச்சு செஞ்சுதான் ஆகும். வந்து கேஷுவலா வந்து கல்யாணத்துக்கு வந்துட்டு அப்படியே கூட வருவாங்க. ஆனா அவங்களுக்கு அதெல்லாம் இல்ல சார்.
முறை செய்யணுங்கிற ரூல்லாம் அவங்களுக்கு இல்ல.
இருந்தாலும் அவங்க ஃபாலோ பண்ண மாட்டாங்க.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
நீங்க இருக்கீங்க, உங்க கல்யாணத்துக்கு ஒருத்தவங்க 1000 ரூபாய் செஞ்சிருக்காங்க.
அதெல்லாம் செஞ்சிருவோம்.
ஓ, உங்களுக்கு செஞ்சதை செஞ்சிருவீங்க.
நீங்க நல்லவரா கெட்டவரா?
வீட்டுக்கு பொதுவா செஞ்சதை அவங்க செய்யணும்.
என்ன பாக்குறீங்க? இவன் ஒரு பிச்சைக்கார பையன், 10 பைசா தான் போட்டான், 10 பைசா தான் போட்டான்.
அவங்க கிட்ட தானே சொல்றாங்க செய்யணும்னு சொல்லிட்டு.
இல்ல, அவங்க கிட்ட தானே சொல்லுவாங்க. மூத்த மருமக அவங்க தானே. வீட்டுக்கு மூத்த மருமக இவங்க கிட்ட கூப்பிட்டு இவ்வளவு சொத்து இருக்கு பாத்துக்கங்கன்னு சொல்லிட்டாங்க. இப்ப அவங்க பாத்துக்கணுமா இல்ல உங்களுக்கு பாதி கொடுக்கணுமா?
How do I tell you?
எனக்கு பாதி கொடுக்கணும் சார்.
என்னது?
வாய்ப்பில்லை ராஜா, வாய்ப்பில்லை.
அவங்க கிட்ட தானே சொல்லியிருக்காங்க இது சொத்து இவ்வளவு இருக்குன்னு. அவங்களே வச்சுக்கிட்டோம்.
அவங்களே வச்சுக்கிட்டோம்.
அதானே பார்த்தேன். அப்பா எப்பா அது க்ளோஸ் அப் போங்கடா அந்த முகத்துக்கு.
வந்து இந்த குலதெய்வம் எல்லாம் கும்பிடுறோம்ல சார், எல்லாரையும் கூப்பிட்டு அரேஞ்ச்மெண்ட்ஸ் கும்பிடுறதுக்கான அரேஞ்ச்மெண்ட்ஸ் இதெல்லாம் வந்து மூத்த மருமக அப்படின்றப்போ உனக்கு அந்த நீ தான் வந்து எடுத்து போட்டு எல்லாமே செய்யணும். அவங்க டைரக்டா சாமி கும்பிடும் போது தான் வருவாங்க.
என்னடா ரொம்ப பயமுறுத்துறீங்க.
இப்ப இதுக்கான வேலைகள்லாம் எடுத்து செஞ்சு நடத்துற அந்த வேலை இருக்குல்ல, அதை இளைய மருமகள்கிட்ட கொடுத்தா நீங்க ஒத்துப்பீங்களா?
என்கிட்ட வந்து என்ன கேள்வி கேட்கிறான் பாரு.
முன்னுரிமை இருக்குல்ல, அதையும் அவங்களுக்கு கொடுக்கணும். அப்பனா கொடுத்துடலாமா?
கொடுக்கட்டும் சார்.
இவனுக்கு முகரக்கட்டையெல்லாம் பார்த்தாக்க அவ்வளவு நல்லவனுக மாதிரி தெரியலையடா.
குலதெய்வ வழிபாடு செஞ்சுட்டு அந்த தட்டை எடுத்து கொடுப்பாங்க. இதை யார்கிட்ட கொடுப்பாங்க?
என்கிட்ட தான் சார்.
அது அவங்க கையில கொடுத்துருவோம். ஓகேயா?
கொடுத்துடுறேன் சார்.
அப்படியா?
என் தங்கச்சி தானே சார்.
ஏய், என்கிட்டயே கதை விடாத.
ஏன்னா உங்க கையில இருக்க பொறுப்பை நீங்க அவங்க கையில கொடுத்துருங்க. அந்த உரிமையை அவங்கள்ட்ட நீங்க கொடுக்க போறீங்க.
யோ யோ, இப்ப நான் என்ன சொல்றேன், இவ்வளவு டென்ஷன் ஆற?
நீ எல்லாம் ஒரு மனுஷன்.
சரி, நீங்க எடுத்துட்டு போலாம். பட் தட்டு எங்க? Thanks.
வேண்டாம்ப்பா, உன்னோட திருவிளையாடல இதோட நிறுத்து.
அட்வான்டேஜ் என்னன்னா, சரி மூத்த மருமக நிறைய வேலை செய்யறா, ஒரு ஜுவல் ஷாப் போறாங்க, மூத்த மருமகளுக்கு நிறைய நகை வாங்கி கொடுத்தா ரெண்டாவது மருமக சும்மா இருப்பாளா சார்?
என்ன பார்த்தா உனக்கு கிண்டலா இருக்கா? நான் ஏமாந்துருவேனா?
அப்ப மட்டும் உரிமைக்கு கேட்டு வராங்கல்ல, அப்ப வீட்டு வேலைக்கு மட்டும் ஏன் உரிமை கேட்டு வர மாட்டேங்கிறாங்க?
கோர்த்து விட்டா வடிக்க பாக்குற, இரு உன்னை வச்சுக்கிறேன்.
ரெண்டு குழந்தைங்க மட்டும் தான் அவங்க அம்மாவா இருக்காங்க. நான் என்னன்னா என் மச்சினனுக்கு, என் நாத்தனாருக்கு, என் மாமியாருக்குமே அம்மாவா இருக்கிற மாதிரி சுச்சுவேஷன் ஆயிடுது.
அடாடாடாடாடாடா, இத சொல்றதுக்காயா எவ்வளவு காலம் படாத பாடுபட்ட? நான் தான் உன்னை சொல்ல விடாம தடுத்துட்டேனா? எவ்வளவு பெரிய தவற பண்ணிட்டேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பா லைக் பண்ண மறக்காதீங்க. அப்படியே உங்க நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. நீங்க பண்ற ஒவ்வொரு லைக்கும் தான் இந்த வீடியோவை மற்ற நண்பர்களுக்கும் கொண்டு போய் சேர்க்கும். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கருத்துக்களையும் கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க.